Friends, this Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா கல்கண்டார் கோட்டையில் நிற்கிறோம். கல்கண்டார் கோட்டையில் ஒரு 1200 சதுரடி இடத்துல ஒரு 9 சதுரத்தில் ஒரு அழகான வீடு போட்டிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் கொண்ட ஒரு வீடு போட்டிருக்காங்க. அந்த வீடை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். ஃபுல்லாக பல்சரி போட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வச்சிருக்காங்க. இந்த வீடு வந்து தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இப்போ அந்த வீட்டுடைய ஹாலில் தான் நிற்கிறோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் வீடு. பிராண்ட் நியூ வீடு. ஆல்மோஸ்ட் முடிய போகுது. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ டச் அப் ஒர்க் மட்டும் போயிட்டு இருக்கு. ஃபுல்லாக வீட்டு ஃபால் சீலிங் போட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வச்சிருக்காங்க. இது பக்கத்தில் இருக்க ஸ்கூல்ஸ் இருக்கு. இது வந்து ஒரு 100-200 மீட்டர் தூரத்துலேயே ஸ்கூல்ஸ் இருக்கு. அப்புறம் மார்க்கெட்டு, மருத்துவமனை, அப்புறம் கோவில், சர்ச் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கு. ஸோ உடனே வந்து குடியிருக்கிறதுக்கு ஏற்ற இடம். அந்த வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷனையும் பெட்ரூமையும் பார்த்துக்கலாம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்கலாம். நம்மள எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் இது. படி வந்து உள்ள வெளியே வச்சிருக்காங்க. நம்ம மாடியில் அடிஷ்னலாக கட்டி நம்ம வாடகைக்கு விடலாம். சுற்றிலும் காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாக எல்லாம் கிரைனைட்ஸு. எல்லா வேலையும் முடிஞ்சு டச்சப் போட்டு தான் இருக்குது. வீட்டுக்குள்ளே போகிறோம். ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்குது உள்ள நுழைய. இது பியூர் தேக்கு. இது ஒரு பெரிய ஹால். இது டிவி யூனிட்டு. வென்டிலேஷனுக்கு பெரிய ஜன்னல் வச்சிருக்காங்க. இது காமன் பாத்ரூம் ஒன்று வெளியே இருக்கு. இது ஹேண்ட் வாஷுக்கு வாஷ் பேசின் வச்சிருக்காங்க. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம். உள்ள போகிறோம். இந்த அட்டாச் பார்த்து எல்லாரும் கபோர்டு ஒர்க்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. இது கிச்சன் ஏரியா. இது பெங்களூர் ஸ்டைலில் போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஃபுல்லாக கிரைனைட்ஸு. கிச்சன்லேயும் ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமே கபோர்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. வென்டிலேஷன் ஜன்னல் இருக்கு. இது காமன் பாத்ரூம். இந்தியன் கிளாஸை போட்டிருக்காங்க.
இது கிச்சன் ஏரியாவில் உள்ள பின்னாடி போகிறதுக்கான வழி இது. இல்லை செக்யூரிட்டி கேட் இருக்கு. ஃபுல்லாக காம்பவுண்ட் போட்டு அவங்க அதுக்கு பக்கம் வச்சுருக்காங்க. வேலை இன்னும் முடியல, கம்ப்ளீட் பண்ணி தந்துடுவாங்க. 2-3 டேஸில் எல்லா வேலையும் கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இதோட பட்ஜெட் வந்து 55 லட்சம் சொல்கிறாங்க. ஸோ 55 லட்சம் நேற்று பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். விருப்பம் அவங்களை கான்டெக்ட் பண்ணுங்கள். இந்த பட்ஜெட்டில் இப்படி செட்டப்போட நமக்கு கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு. விருப்பம் அவங்களை கான்டெக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy property.